ஆம், தமிழ் அரசியல்வாதிகள் அல்லது பாராளுமன்ற உறுப்பினர்கள் சுகபோக வாழ்க்கை அனுபவிக்கிறார்கள் என்ற கருத்துக்கு நான் இணங்க முடியாது. திரு சம்பந்தன் அவர்களும் கூட நீண்ட காலமாக மிக எளிமையான வாழ்க்கை தான் வாழ்ந்து வந்தவர். அவர் எதிர்க்கட்சி தலைவராக ஆன பிறகும் கூட 2, 2.5 வருடங்களுக்கு அவர் மூன்றாம் மாடியிலே ஒரு சிறிய அறையிலே தான் தங்கியிருந்தார். எதிர்க்கட்சி தலைவருக்குரிய உத்தியோகபூர்வமான வீடு கூட அவருக்கு கொடுக்கப்படாமல் இருந்தது. பிறகு கொடுக்கப்பட்டது. அது கொடுக்கப்பட்ட உடனே இந்த மாளிகையிலே இவர் வாழ்கிறார் என்றெல்லாம் பலர் விமர்சித்தார்கள். ஆனால் ஒரு நாட்டினுடைய எதிர்க்கட்சி தலைவர் சர்வதேச ராஜதந்திரிகளை சந்திப்பதற்கு, பேச்சுவார்த்தைகளை நடத்துவதற்கு அப்படி ஒரு வசதி அத்தியாவசியமானது. நாங்கள் எவருமே சுகபோக வாழ்க்கையை அனுபவிக்கிறவர்கள் அல்ல. இதை நான் தெளிவாக சொல்ல, எங்களுடைய கட்சியிலே இருக்கிற எந்த பாராளுமன்ற உறுப்பினரும் அப்படியான ஒரு வாழ்க்கையை அனுபவிக்கிறவர்கள் அல்ல. இன்று நேற்று நான் பார்த்தேன், முன்னைய காலத்திலே யாழ்ப்பாண மாவட்டத்திலிருந்து போன பாராளுமன்ற உறுப்பினர்கள் ரயிலிலே பிரயாணம் செய்தார்கள், ஃபோர்ட் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து பஸ்ஸில் ஏறித்தான் போனார்கள் என்றெல்லாம் எழுதப்பட்டிருக்கிறது. அது உண்மை, நானும் பார்த்திருக்கிறேன். பாராளுமன்றம் முடிந்த பிறகு வந்து கோல்ஃபேஸுக்கு பக்கத்தில் பஸ் ஸ்டாண்டில் நின்று பஸ்ஸில் ஏறித்தான் போவார்கள். நான் இந்த கண்ணாலே கண்டிருக்கிறேன். அது ஒரு காலம். இப்போ காலம் மாறிவிட்டது. அன்றைய காலத்திலே ஒரு ஊரில் ஒரு கார் இருந்தாலே அது பெரிய விஷயம். இன்றைக்கு கார் இல்லாத வீடு இல்லை. அப்போ அதையும் இதையும் நாங்கள் ஒப்பிட்டு பார்க்கக்கூடாது. என்னை எடுத்துக்கொண்டால் என்னுடைய பிள்ளைகள் வெளிநாட்டு பல்கலைக்கழகங்களிலே கல்வி கற்கிறார்கள். ஒருவர் இலங்கையிலே தான் கல்வி கற்றார். இலவசமாக அரச பாடசாலையிலே முழுமையாக படித்து இங்கேயே பல்கலைக்கழகத்திலேயே பொறியியலாளர் பட்டமும் பெற்றார். முழு ஸ்காலர்ஷிப் ஒன்று கிடைத்து PhD செய்வதற்கு அவருக்கு வெளிநாட்டிலே ஒரு சந்தர்ப்பம் கிடைத்திருக்கிறது. அவர் வெளிநாட்டிலே இப்போ PhD program படித்து கொண்டிருக்கிறார். இப்போ நான் ஒரு அரசியல்வாதியிட மகன் ஆனபடினால எனக்கு கிடைக்கிற இந்த சந்தர்ப்பத்தை நான் பாவிக்கக்கூடாது, நான் இந்த நாட்டிலே தான் இருக்க வேண்டும் என்று அவர் நினைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நானும் வெளிநாட்டு பல்கலைக்கழகத்திலே என்னுடைய இரண்டு பட்டங்களும் வெளிநாட்டு பல்கலைக்கழகங்களிலே பெறப்பட்டவை. என்னுடைய உயிரியல் பட்டம் சென்னை பல்கலைக்கழகத்திலே நான் பெற்றவன். என்னுடைய சட்ட முதுமானி பட்டம் ஆஸ்திரேலியா மொனாஷ் பல்கலைக்கழகத்திலே இணையதளங்கள் சம்பந்தமான சட்டங்களிலே நான் பெற்றவன். அதுவும் ஒரு உலக வங்கி ஸ்காலர்ஷிப்பில் தான் அதுவும் செய்தேன். நான். இந்த சந்தர்ப்பங்களை நாங்கள் பயன்படுத்த வேண்டும். அதற்குரியவர்கள் அதுக்கான சந்தர்ப்பங்கள் கிடைத்தால் அதனை செய்ய வேண்டும். அது ஒரு சுபபோக வாழ்க்கை என்று வர்ணிக்கப்பட முடியாத ஒரு விடயம்.